ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா நாகை மாவட்டம் சின்னதும்பூர் கிராமத்துக்கு தாங்க வந்திருக்கோம். இங்கே ஶ்ரீ சிங்கமா காளியம்மன் ஆலயத்தோட கும்பாபிஷேகம், அதை பார்க்க தான் வந்திருக்கோம். வாங்க பார்க்கலாம்.
யாகசாலை முன்பாக இப்பொழுது முக்கியஸ்தர்கள், பெரியவர்கள், கிராமவாசிகள் அனைவரும்.
स्वस्ति भवन्तो ब्रुवन्तु कर्मणे स्वस्तिः हृदयास्म विरडपसो वसत्य मित्रं देवमित्रदयन्नोऽस्तु अनुराधानिमिषा वर्धयन्तः सतञ्जीवेव शरदः वीराः। स्वस्ति भवन्तो ब्रुवन्तु कर्मरिध्यतां हृदि समर्थिकस्तु पुण्यासमर्थिकस्तु शुभं कर्मास्तु प्रियतां प्रियतां भगवान् महादेवी श्री सिंहमहाकालिकाम्बिका प्रियादयः प्रतिग्राविन्नोखार्षं ब्राह्मणेषु प्रथमं विदं कामादित्सन्तु नः लोकपतो अहं कामान् आत्मानं पुनदे सदा देशसहस्रदानेन कामान्यपणन्तुम राजापत्यं भविष्यते सकमा पुनातो सोमः सुद्यावरुण समीच्याः यमो राजाः यातं विज्ञपतते दैवैः सद्रस्तुनः सद्धर्मानुषेभ्यः। ॐ शान्ति शान्ति शान्तिः। वरुणाय नमः, सकलाय नमः, ॐ गा धर्माय नमः, ॐ गा ज्ञानाय नमः, ஓம் வைராக்கியாய நமः. ஓம் ஐஸ்வர்யாய நமः. ஓம் பத்மாய நமः. பத்மசோபரே ஓம் அம் அமிர்தேஸ்வராசராய நமः. ஓம் அம் அமிர்தேஸ்வரமூர்த்தயே நமः. ஓம் वैश्वानरो स्मर्मापनातो वादप्राणेने शिरोमयभूः या वा पृथिवी पयसा पयोपहि प्रजापरिङ्गये मापनीता बृहद्भिः वर्षट्रदेव मन्मभिः अग्ने दक्षिणैः पुनायिमा येन देवाफटत् येनापो दिव्यङ्गसः येन दिव्येन ब्रह्मणा इदं ब्रह्म पुनीमहे यद्भावानि रध्येते परिषविष्यामि शोभनार्थे क्षेमाय पुनरागमनाय च द्रुपदादिभ्ये नमसान्नः किन्नस्नाद्यमलाधिप भूतं पवित्रेण्यवाद्यम्। सोमहृदयादीनां सकलीकृत्य ॐ सोमहृदयाय समीपं कृत्वा तत्र जनमः मध्ये सामधीनकलाय नमः, शान्तिकलाय नमः, विद्याकलाय नमः, प्रतिष्ठाकलाय नमः, नित्यकलाय नमः। कुण्ठादकलावयं परिकल्प्य तत्र जनमः। पूर्वे इन्द्राय नमः, अग्नये नमः, यमाय नमः, हृदये नमः, वरुणाय नमः, वायवे नमः, कुबेराय नमः, ईशान नमः, ईशानदक्षिणे ब्रह्मणे नमः, नीलईश्वर्यै नमः, सिंहमः कालिकाम्बिका नमः, सिंहमः कालिकाम्बिकामूर्तये नमः, सिंहमः भीमरुद्राण्यै नमः, महागणपत्याय नमः, महागणपतिमूर्तये नमः, दुर्गाम्बिका नमः, शीतला महामार्वी नमः।
எங்களுக்கு பலிக்க கூடாது. ஆகையினாலே மெய்யை என்றால் கருணை என்றார்கள். மிகப்பெரிய கருணை தரக்கூடிய காளியம்மன் எங்களுக்கு மழையை பொழிவிக்க வேண்டும். எங்களை பஞ்சத்திலே வாழ வைக்காதே, பஞ்சத்திலே உழல வைக்காதே, எங்களை நல்ல முறையிலே வாழ வை. உன்னை மட்டுமே நம்பியிருக்கிறோம். உன்னை ஒழிய ஒருவரை நம்புகிறேன், நீ ஒருவரை ஆட்சி என்று காளி, சிங்கமா காளி, உன்னுடைய கருணை தான் எங்களுக்கு வேண்டும். இருபத்தி நாலு மணி நேரமும் உன்னையே பூஜித்துக் கொண்டிருக்கக்கூடிய எங்களுக்கு உன்னுடைய கருணை எல்லாம் தருவாயாக என்று சொல்லி அவளை வணங்க வேண்டும். இரண்டாம் காலமும் அந்த அற்புதமான அந்த திருக்கோவிலில் வந்து கலசங்களில் இருந்து சிவாச்சாரிய பெருந்தகைகளை உன்னுடைய கரத்திலிருந்து விடைபெறுவது பூஜை செய்த குடமாக வந்து ஆவலோடு காத்து கொண்டிருக்கக்கூடிய அந்த குடவிளக்கு விழாவானது சீரோடும் சிறப்போடும் நடக்கும். மெய்யன்பர்களே, ரெண்டே ரெண்டு வேண்டுகோள் தான் இந்த சின்ன தும்பூர் மக்களுக்கு. பைக்கெல்லாம் ஓரமா நிப்பாட்டிடுங்க, கலசம் விற்கிறாங்க வாங்கிக்கோங்க, இல்லைன்னா நடுப்புற நடுப்புற அவங்க பேசுவாங்க. உங்களுக்கு எது தேவைன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. வேத மந்திரத்தை சொல்லக்கூடிய வேதம் தேவையா, அந்த இறைவனுடைய கருணையெல்லாம் சொல்லக்கூடிய வர்ணனை.
शिवायेव अधिवादित्यायेव
பட்டினி வந்து விநாயகர் பூஜையோடு மிக அற்புதமாக என்ன செய்கின்றார்கள். இங்கிருந்து இந்த சக்தியை கொஞ்சம் கொஞ்சமாக யாகசாலையிலிருந்து பார்த்தீர்களே, கிட்டத்தட்ட அந்த உயிரூட்ட அக்னிக்கு எவ்வளவு இருக்கோ அந்த நிலைமையில இருக்கக்கூடிய அந்த பூவோடு இருக்கக்கூடிய அந்த மண்டலத்திற்குரிய அந்த செயல்பாடுகளுடன்
சாமி
நீங்க கலசத்துக்கெல்லாம் பாதுகாப்பு கொடுத்துக்கங்க, ஆளாளுக்கு தூக்கிட்டு போயிடாம அதை விட்டுட்டு இதை சொல்லுது. மிக அற்புதமாக மல்லாரி முழங்க இந்த யாகசாலையை சுற்றி அந்த பொரியும் மலரும் தூவி மறந்துட்டான் காசியில போடுறதுக்கு. காசிக்கு போனா, கயாவுக்கு போனா, திரிவேணி சங்கமம் போனா, ஹரித்வார் போனா, ரிஷிகேஷ் போனா, எல்லா இடமும் போயிட்டு அந்த வளையல போட மறந்துட்டான். நம்மால அப்படித்தானே, எது முக்கியமோ அதை விட்டுருவான், பாக்கி எல்லாத்தையும் முடிச்சு தொங்கிட்டு இருப்பான். அது மாதிரி இவன் வந்துட்டான். இவன் செருப்பே போடாம போனதுனால வீட்டுக்கு வந்தான், கால் செருப்பு அறுந்துருந்தது. வெறும் நீ காசு எல்லாம் போயிட்டு வந்திருக்க, உன் செருப்பை நான் தச்சு தாரேன்னு சொல்லிட்டு சொல்றாரு. இல்ல இல்ல காசெல்லாம் இருக்கு, இந்த வளையல எங்க பாட்டி கங்கையில போட சொன்னாங்க மறந்துட்டேன்னு. அந்த செருப்பு தைக்கிறவர்கிட்ட ஒரு கோலம் இருக்கும், பாத்திருக்கீங்களா? மூணு உலகத்துல உள்ள அத்தனை அழுக்கும் அதுக்குள்ள இருக்கும். அது அப்படியே கையில மூணு நாள் அந்த செருப்பு தைக்கும் தொழிற்சா தொழிலாளி கனி காளி மனோன்மணி சர்வபூதமணி பலப்பிரதமணி பலவிகரணி கலவிகரணி காளி ரௌத்ரி சேட்டை ஆமை என்று சொல்லக்கூடிய அந்த ஒன்பது அம்சங்களை உடையவள். அப்படிப்பட்ட ஒன்பது அம்சங்களை உடைய அந்த காளி, ஒப்பற்ற காளி, அந்த காளியினுடைய அம்சமாக திகழக்கூடியவள் அவள்தான். அப்ப அவன் என்ன செய்யறான், அந்த செருப்பு தைக்கும் தொழிலாளி கையை மூடிட்டு அந்த தகர டப்பாவில கையை வச்சுட்டு சொல்றான், தந்தது உன் தன்னை கொண்டது நான் என்னுடைய இந்த வளையல சமர்ப்பிக்கிறேன்னு மந்திரம் சொன்னான். உடனே அந்த தகர கோலையில இருந்து ஒரு கை நீண்டது, சின்ன கை, அந்த வளையலுக்கு உரிய கை, அந்த திருமஞ்சன நீர் போல அது கூட கருதப்பட்டது. அப்ப நினைச்சு பாருங்க, உண்மையான மந்திரத்தை சொன்னால் எல்லா நீரும் புனித நீரே அப்படி என்று சொல்லக்கூடிய அந்த ஒப்பற்ற அந்த திருமஞ்சன நீரை இப்பொழுது சுமந்து கொண்டு செல்கின்றார்கள். அப்படி சுமந்து செல்லக்கூடிய அந்த குருக்கள் பெருந்தகைகள் நம்முடைய சிங்கமா காளியை என்னெல்லாம் நினைச்சிட்டு போறாங்க. மானேர் விழியாரே, மானே தேனே, சிங்கமா காளியே, மனிதத்தை வாழ்விக்கும் மழையே, புனிதமே, பசுமை பெரு பட்டாடை உடையவளே, பசுமை பெரு பட்டாடை உடையவளே, பாங்கான பத்தினி தெய்வமே, பொருளின் புகலிடமே, பூரணமாய் திகழ்பவளே, அருள்பாலிக்கும் புண்ணியவதியே, மருள் நீக்கிய ஒப்பற்ற நம்ம சின்ன தும்பூரிலே வாழும் சிங்கார மாகாளியே, தெருளே மெய்ஞானத்தினுடைய தெளிவே, உன்னை போல் பேசும் தெய்வம் உண்டோ, உன்னை போல் பேசும் தெய்வம் உண்டோ, உன்னிடம் வந்து வேண்டிக் கொள்கிறேன், வேண்டத்தக்கத அறிவோய் நீ, வேண்ட முழுதும் தருவோய் நீ, வேண்டு மயன்மார்க்கு அறிவோய் நீ, வேண்டி என்னை பணி கொண்டாய் என்று அற்புதமாக இருக்கக்கூடிய அந்த கோபுரத்தில் அழகான கும்பத்தில் இருந்து பிம்பத்திற்கு செல்லக்கூடிய அந்த மிகப்பெரிய செயலை அற்புதமாக செய்யக்கூடிய சிவாச்சாரிய பெருந்தகைகள் அங்கே வேத மந்திரங்கள் எல்லாம் சொல்லுகிறார்கள். அருள் கூர்ந்து அந்த மேல நிக்கிறவங்க யாரும் நிக்காதீங்க, உட்காந்துக்கங்க. அடுத்தவங்களுக்கு இடைஞ்சாலும் நிக்காதீங்க. கொடைய பிடிக்கிறவங்க மட்டும் கொஞ்சம் ஓரமா நின்று கொடை பிடிங்க. மந்திரங்கள் எல்லாம் சுமத்தப்படும் என்று சொன்னேன். அப்படி அந்த மந்திரங்களை எல்லாம் இப்பொழுது அந்த வேதாச்ச வேதத்தை படித்த நம்முடைய வேதாரண்யத்தை சார்ந்த சிவாச்சாரிய பெருந்தகை அவர்கள் தர்ப்பை புல்லை அந்த கலசத்தில் மாலை போட்டார். இப்பொழுது அந்த தர்ப்பையை வைத்து வேத மந்திரங்களை எல்லாம் சொல்.
नमः गुलिकाय नमः पद्माय नमः महापद्माय नमः कर्माय नमः ज्ञानाय नमः वैराग्याय नमः ईशत्याय नमः कर्माय नमः ज्ञानाय नमः अवैराग्याय नमः अनिशत्याय नमः मुखाराजसाय नमः तामसाय नमः सात्विकाय नमः कृतयुगाय नमः त्रेताय नमः द्वापरिकाय नमः कलियुगाय नमः अव्यक्ते नमः निगदते नमः कालाय नमः कलाय नमः सत्तन नमः ऊर्ध्वस्तन नमः गिद्धाय नमः बीजाय नमः कुराय नमः नालाय नमः कण्टकेभ्यो नमः तलेभ्यो नमः उपतलेभ्यो नमः केतनेभ्यो नमः कन्निकायै नमः ओम इच्छायै नमः ज्ञान्यै नमः क्रियायै नमः वाचे नमः ज्वालिनी नमः भावायै नमः व्यक्ताय नमः कलाग्रवत्ती सूर्यमण्डलाय नमः ओम भगवते विष्णवे नमः महालक्ष्मी नमः कन्निकामण्डलाय नमः रुद्राय नमः ईशक्ति नमः सिंहमहाकाली भीमरुद्रान्यासनाय नमः सिंहमहाकाली भीमरुद्राण्ये मुहूर्तते नमः दत्तमूर्तीन्यासादिकं दशेते ईशानमूर्ताय उमादि नमः मूर्तिने तत्पुरुषोत्तराय गौरी नमः मन्त्रे अघोरकृतयाय गीताय नमः हृदये वामदेव्य गणाम्बिकनमनाभो सद्योजातमूर्ति अम्बिकाय नमः भवतोः ईशानमूर्त उमादि नमः पूर्वमूर्ति तत्पुरुषोत्तराय गौरी नमः पूर्वमूर्तिने अघोरकृतयाय गीताय नमः दक्षिणमूर्तिने वामदेव्य गणाम्बिका नमः उत्तरमूर्तिने अम्बिकाय नमः पश्चिममूर्तिने ईशानमूर्त उमादि नमः ऊर्ध्ववत्रे तत्पुरुष गौरी नमः पूर्ववत्रे अघोरकृतयाय गीताय नमः दक्षिणमूर्तिने वामदेव्य गणाम्बिका नमः उत्तर।
இந்த பச்சை சட்டை தம்பி உட்காருங்க, உட்காருங்க, யாருமே நிக்காதீங்க. ஏன்னா எல்லாம் வெயில்ல நின்னு பாக்குறாங்க. அவங்களுடைய சாபங்கள் நமக்கு வரக்கூடாது. அருள் கூர்ந்து மேல நிக்கிறவங்க யாரும் நிக்காதீங்க, உட்காருங்க. எப்பேற்பட்டவங்களா இருந்தாலும் உட்காருங்க.
वक्त्रे सत्योदम्बिकाय नमः। पश्चिमवक्त्रे शान्तदीति कलान्मा पूर्णिणी कान्तिकलान्मा वक्त्रे विद्याकलान्मा हृदये प्रचण्डाकलान्मा नाभो निवृत्तिकलाय नमः। पादयोः सर्वाङ्गेन भाव्या विपैरचरिमाभूर्या यमापां वृद्धगुत्राञ्जुलसिकयुगताम् अष्टगस्ता प्रणेत्र शूलं वेदालकट्कं डमरुगसयुतं वामहस्ते कपालम् अन्यो गण्डान्तकेडाम् अन्यो गण्डान्तकेडा अभयवरयुतां शूलहस्तं सुभद्रां भीमं चामण्डरूपां भुवनगरहे सिंहकालीं महाकालीं नमामि। सिंहमहाकालीम्बिकायै नमः। विद्यादेगणेत्रेभ्यो नमः। गौरी विवासलीलादक्षते कपति सुपति सा सरस्वती अक्षापति रघुपति बहोरसि सहस्राक्षर परमेभ्यो मन्ने गोफाहृदयाय नमः। मूलेन आवाक्य आवागणे स्थापने सन्निधान सन्निरोधन दिक्बन्धन अवखण्डन धेनुदालत्रिय नमस्कारमुद्राः प्रदस्य मोक्षां पाद्य आचमनार्घ्यानि दत्त्वा हृदयाय नमः। वामिन्यै नमः। सरसे सनिन्यै नमः। दिगा चक्रिणी नमः। कवचाय भासाङ्गी नमः। नेत्रेभ्यो गच्छन्ति अस्त्राय हाम्बिन्यै नमः। आत्मसत्य विद्यातत्त्वसत्त्वस्वरूपिणी सिंह महाकालिकाम्बिका भीमरुद्राण्यै नमः। प्रथमावरणे ईशानमूर्तमायि दिभ्यो मध्यावरणे वामाय दिभ्यो नमः। भद्रण्यै दिभ्यो नमः। चतुर्थावरणे सतीदेवी दिभ्यो नमः। पञ्चमावरणे खड्गाय दिभ्यो नमः। यदेषाम् अम्बिकायै नमः। मूलेन आवाक्य आवागण स्थापन सन्निधान सन्निरोधन अवगमन धेनुधालत्रिय पद्मपुत्र प्रदस्य अर्घ्यं दत्त्वा ॐ गौरी विमाजलीलाणदक्षदेकपते शपदेशा ध्रुपति अष्टापते नवपते बभूर्षि सहस्राक्षरा परमेभ्यो वर्ण। ॐ कुङ्कुमाङ्कितवर्णाय गन्धेन्दुबलाय च विष्णवागण नमस्तुभ्यं पक्षिराजाय वै नमो नमः। ॐ कुङ्कुमाङ्कितवर्णाय गन्धेन्दुबलाय च विष्णुवागण नमस्तुभ्यं पक्षिराजाय वै नमो नमः। ॐ कालिके त्वं जगन्माता कालिके त्वं जगत्पिता कालिके त्वं जगदात्री कालिकायै नमो नमः। जगत्त्वं देवी चामुण्डे देवभूतापहारिणि जय सर्वगते देवी महाकाली नमोऽस्तु ते। सर्वमङ्गलमाङ्गल्ये शिवे सर्वार्थसाधके शरण्ये त्र्यम्बके गौरी नारायणी नमोऽस्तु ते। ॐ ईशानः सर्वविद्यानां ईशनः सर्वभूतानां ब्रह्माधिपति ब्रह्मणोऽधिपति ब्रह्मा शिवो मे अस्तु सदा शिवो। ॐ तत्पुरुषाय विद्महे महादेवाय धीमहि तन्नो रुद्रः प्रचोदयात्। अघोरेभ्यो घोरेभ्यो घोरघोरधरेभ्यः सर्वेभ्यः सर्वसर्वेभ्यो नमस्ते अस्तु रुद्ररूपेभ्यः। वामदेवाय नमः। ज्येष्ठाय नमः। श्रेष्ठाय नमो रुद्राय नमः। कालाय नमः। कलविकरणाय नमो बलविकरणाय नमो बलाय नमो बलप्रवदनाय नमः। सर्वभूतमनाय नमो मनोन्मनाय नमः। सत्योजातं प्रपद्यामि सत्योजाताय वै नमो नमः।
भवे भवेनादिभवे भवस्वा भवोद्भवाय नमः। ॐ जातवेदसेषु नवाम सोमवरादियतो निदाहतीति वेदः धनः वर्षदुर्गाणि विश्वानावे वसन्तं दुरिताधिग्निः तामग्निवर्णां तपसा ज्वलन्तीं वैरोगजनिं कर्मफलेषु दृष्टाः दुर्गां देवीहं शरणमहं प्रपद्ये सदरसि दरसे नमः। अग्ने दुर्धारजानव्यो अस्मान् स्वस्ति भरतदुर्गाणि विश्वाः ऊर्जप्रसवे भगवान ऊर्ध्वैव वासोकायतनयाय संयोः विश्वामिनो दुर्गः जातवेदः सिद्धन्तादुरिताय वर्षे अग्ने संचरेम नागं सवृष्टमभिषं वशानो वैष्णवी लोक इकवादयन्ता कात्यायनाय विद्महे कन्याकुमारि धीमहि तन्नोऽहं दुर्गे प्रचोदयात्। हिरण्यवर्णां हरिणी सुवर्णर्पविसृज तत्राभिनन्दयीं लक्ष्मीं जातवेदो महावः तामावगजातवेदो लक्ष्मीमनपगामिनी यस्या हिरण्यं विष्णुं पुरुषारकं तत्त्वपूर्वाव्रतमध्यात्तिनाथप्रबोधिनी श्रियं देवीं मोहम्मदे श्रीर्मा देवी जुषतां तां सोऽस्मितामिरण्यप्रागारामाद्राजलन्तीं तृप्तां तर्पयन्ते पद्मे स्थितां पद्मवर्णां तामिगो भगवते श्रियं चन्द्राप्रभासां प्रसदाजलन्तीं श्रियं लोके देवदत्तापचार तामग्निमीशरणमहं प्रपद्ये लक्ष्मीर्वेण श्रुतां आदित्यवर्णे तपसोऽधिदासो वनस्पतिवृक्षोऽधिशिल्पः तस्य फलानि तपसा न सप्तमायास्तरायास्तवाश्च लक्ष्मीः उभैतवान् देवस्यवट्टाशरीरिणेः ईश्वरीहं सर्वबोधानादादिगो भगवते श्रियं मनसक्ताभवाहूतिं वाजः सत्यमसेमहे पशूनां रूपमन्यत्र मे श्रीप्रियता यशः कर्दमेन प्रजाबोधा मयि सम्भवकर्तवा प्रियं वाजमे कुले मातरं पद्ममालिनीम् आवश्रितन्ति सत्तानि विक्लेतवदमे कृते विददेवी मातरित्य श्रियं वाजमे कुले आद्रामुत्कर्णी बुद्धि सुवर्णा हेममालिनी सूर्याविरण्मये लक्ष्मीं जातवेदो महावः आश्रायकरणे यष्टि समारोहमामेधाशो भवानं मगीच्यते। आद्यं धनं भवं सुखमित्रलाभं शतसंवत्सरं दीर्घमायुः। जगन्ते मङ्गलाकाली भद्रकाली कपालिनी दुर्गाजमाशिवारात्रि स्वाहा सदा नमोऽस्तुते। जयन्ती मङ्गलाकाली भद्रकाली कपालिनी दुर्गाजमाशिवारात्रि स्वाहा सदा नमोऽस्तुते। सर्वमङ्गलमाङ्गल्ये शिवे सर्वार्थसाधिके शरण्ये त्र्यम्बके गौरी नारायणि नमोऽस्तुते। सर्वमङ्गलमाङ्गल्ये शिवे सर्वार्थसाधिके शरण्ये त्र्यम्बके गौरी नारायणि नमोऽस्तुते। सर्वमङ्गलमाङ्गल्ये शिवे सर्वार्थसाधिके शरण्ये த்ரியம்பகே கௌரி.
மழையை தருவாய் என்று வேண்டிக் கொள்கிறார்கள். என்னுடைய விண்ணப்பத்தை கேட்டு மேலிருந்து கீழே இறங்கிய அன்பர்கள் கலசம் எல்லாம் விற்பாங்க. அருள் கூர்ந்த அந்த கலசங்களுக்கெல்லாம் டோக்கன் வாங்கி வாங்கிக்கங்க. பைக்கெல்லாம் ஓரமா போட்டுருங்க. இதான் வந்து உங்களுடைய நகைகள், மற்றவற்றையெல்லாம் பார்த்து கொள்ளுங்கள். மேலே அற்புதமாக கருடன் வந்து வட்டமிடுகிறதா என்று அழகாக எல்லோரும் பார்க்கின்றார்கள். கருடனும் வந்து வட்டமிடுகின்றார் என்று ஒரு அன்பர் சொல்லுகின்றார். மெய்யன்பர்களே, மிக அற்புதமான நம்முடைய சிங்கமா காளி மழையை தர வேண்டும். விடாது எங்களுக்கு மழை வேண்டும். சித்தர் கோயில்ல வேண்டிக்கிட்டோம். உங்க எல்லாருக்கும் தெரியும், ஐப்பசி மாதம் மழையே இல்லாமல் மறுபடியும் நமக்கு இப்ப ஐப்பசி பரணிக்கு அப்புறம் மழை பெய்தது உங்களுக்கு தெரியும். இப்ப நம்ம வேண்டிக்க வேண்டியதெல்லாம் மழைதான். ஏன்னு தெரியும் உங்களுக்கே. நமக்கு வர வேண்டிய நீரெல்லாம் வரவில்லை. தரணுன்ற மனசு இருந்தாதான் அவனுக்கே மழை பெய்யும். அதெல்லாம் கடவுள் நீதியெல்லாம் கொஞ்சம் கூட குறைக்க மாட்டாரு. அதனால ரொம்ப அற்புதமான இப்போது மலர்க்கமலை மின்கடி மென்கடி குங்கும தோயமென விதிக்கின்ற மேனி அபிராமி எந்தன் விழு துணையே என்று சொல்லும்படியாக உன்னை தான் வேண்டிக் கொண்டு இருக்கின்றேன். உன்னையெல்லாம் வேறு யாரும் வேண்டவில்லை. ஏனென்றால் வேண்டத்தக்கது அறிவோனி, வேண்ட முழுதும் தருவோய் நீ, வேண்டும் அயன்மார்க்கு அறிவோய் நீ, வேண்டி என்னை பணி கொண்டாய், வேண்டி நீயாய் அருள் செய்தாய், யானும் அதுவே வேண்டி நல்லால். முதல் வேண்டுகோளாக மழை வேண்டும் என்று வேண்டிக் கொள்ளுங்கள். மெய்யன்பர்களே, நம்முடைய சிவாச்சாரிய பெருந்தகை இப்பொழுது வேண்டுகிறார். அம்மா, நான் வேண்டுதல் கேட்டு அருள் புரிதல் வேண்டும். ஆருயிர்க்கெல்லாம் நான் அன்பு செய்ய வேண்டும். எப்பாரும் எப்பதமும் எங்கி வேண்டிக் கொண்டிருக்கக்கூடிய ஒப்பற்ற நிலையை நாம் பார்க்கின்றோம். மெய்யன்பர்களே, இன்னும் சற்று நேரத்திலே நாம் மிக அற்புதமாக நாம் அந்த குடமுழுக்கு விழாவினை
இப்போது நாம் அவளோடு எதிர்பார்க்கக்கூடிய மகா கும்பாபிஷேகமானது இதோ.
மகா கும்பாபிஷேகம் வர்ண பகவான் காட்சியளித்து விட்டார். ஆகையினாலே இப்பொழுது பூமாலை சாற்றுகின்றார் நம்முடைய ஒப்பற்ற சிவாச்சாரியார். வருந்தி வருந்தி வேண்டினார். அப்படி வேண்டி அழகாக இப்பொழுது கலசத்தை கையிலே எடுத்து அழகாக நாம் ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அந்த கும்பாபிஷேகமானது நடைபெறும். மிக அற்புதமாக அந்த கலசத்தை எடுக்கின்றார். ஹரஹர நம பார்வதி
ஓம் சக்தி, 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 ஓம்
மகாதேவா. இப்ப கும்பாபிஷேகம் நடைபெறும். மகாதேவா, நாடுடைய சிவனே போற்றி, என்னாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஆரூர் அமர்ந்த அரசே போற்றி, சீரார் திருவெண்கா போற்றி, காவார் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி.
குவளைக்கண்ணி கூரங்காண்க அவருங்கானும் உடனே காண்க. ரொம்ப அற்புதங்க. அந்த சிவாச்சாரியா பெருந்தகை நம்முடைய கருட பகவானினுடைய வேண்டுதலுக்காக வருந்தி வேண்டினார். அவர் வந்து காட்சி கொடுத்த பிறகுதான் அந்த திருமஞ்சன நீரை கையில் எடுத்தார். மிக வேண்டுதலோடு உங்களுடைய சிங்கமா காளி கொஞ்சம் தடையாக இருந்தாலும் கூட வந்து அருள் பாலித்து விட்டார். மிக அற்புதமான இந்த குடமுழுக்கு விழாவிற்கு நிறைய பொருள் கொடுத்திருப்பீர்கள், வாரி வழங்கியிருப்பீர்கள். பொருள் உள்ளவர்கள் பொருள் கொடுத்திருப்பீர்கள், அப்படி முடியாதவர்கள் உடல் உழைப்பு கொடுத்திருப்பீர்கள். இதற்கும் ஒரு செய்தி உண்டு மெய்யன்பர்களே. ஒருவர் ஜோதிடம் பார்ப்பதற்காக சென்றான். அப்படி பார்க்கும்போது ஜோதிடர் என்ன சொன்னார் தெரியுமா? இன்று போய் நாளை வா என்று சொன்னார். அப்படி இன்று போய் நாளை வரும் பொழுது வாங்கிக்கிறவங்க அந்த டோக்கனை கொடுத்துட்டு கலசத்தை வாங்கிக்கங்க, டோக்கனை கொடுத்துட்டு கலசத்தை வாங்கிக்கங்க. ரொம்ப அருமையா டோக்கன் தான் வாங்கியிருக்காங்க. ரொம்ப அருமையாக அவனுடைய ஆயுள் நீட்டித்தது. மெய்யன்பர்களே, கும்பாபிஷேகத்தை பார்த்தது பத்தாது, இப்ப தீபாராதனை காட்டுவார்கள். அருள் பெரும் ஜோதியாக இருக்கக்கூடிய தீபாராதனை காட்டப்படுகிறது. எல்லோரும் வணங்குங்கள். ஆதி மந்தமும் இல்லாத அருள் பெரும் ஜோதி, அருள் பெரும் ஜோதி, தனி பெரும் கருணை, அருள் பெரும் ஜோதி. எட்டு திக்கிலும் உள்ள தெய்வங்களுக்கு மிக வருந்தி மிக அற்புதமாக இறைவனை வேண்டி நம்முடைய தீபாராதனை காட்டுகிறார் நம்முடைய சிவாச்சாரிய பெருந்தகை. அகிலமெல்லாம் ஆளுபவளே, அண்டத்தை காப்பவளே, சிங்கமா காளியே, சிறப்புடனே செய்பவளே, சீர்தூக்கி எங்களை எல்லாம் சீரான மழையை பொழிவித்து எங்களுக்கு நல்ல கருணையை வாரி வழங்குவாயாக என்று அவளை வேண்டிக் கொண்டு எல்லா வளமும் நலமும் பலமும் பெறுவதற்கு இறைவனை வேண்டிக் கொண்டு சிங்கமா காளியை வேண்டிக் கொண்டு நாம் எல்லோரும் சந்தோஷமாக வீடு நோக்கி செல்வோம். வான்முகில் வளாது பெய்க, மடிவளம் சுரக்க, மன்னன் போர்முனை அரசு செய்க, குறைவில்லாத உயிர்கள் வாழ்க, நான் மறை அறங்கள் ஓங்க, நற்றமும் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம், மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். மெய்யன்பர்களே, மிக அழகாக நேர்த்தியாக எல்லோரும் இந்த ஊர்ல உள்ளவங்க எல்லாம் ரொம்ப அன்பானவர்கள், மிக நல்லவர்கள். சொன்னதெல்லாம் கேட்டீங்க. உங்களுடைய திருவடியெல்லாம் வணங்கி உங்களிடமிருந்து உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய நாகையை சேர்ந்த மு மணிமேகலை. நன்றி, வணக்கம்.